சொல்லிட்டேன். யூஸ் this சவுண்டுன்னு நம்ம அந்த சவுண்டு அவங்க ஏற்கனவே யூஸ் பண்ணவங்களோட இதை யூஸ் this சவுண்டுங்கிறத நம்ம அதை யூஸ் பண்ணாமல் அவங்க என்ன சாங் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த அதே சாங் வந்து நம்ம மேலே ஆடு சவுண்ட் இருக்குல்ல, அதை போயிட்டு ஃபர்கட். எந்த ஊர் சொன்னீங்க நீங்கள்? திண்டுக்கல்லுங்க. அதில் போயிட்டு நம்ம வந்து ஒரிஜினல் சவுண்டுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போய் நம்ம எந்த சாங் நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ அதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வீடியோ ஷார்ட்ஸ் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது ஓன் ஆயிரும். யார் டெலிட் பண்ணாலும் நம்மளது வந்து டெலிட் ஆகாது. ஆனால் யூஸ் the சவுண்டுங்கிறத வந்து நம்ம அதை யூஸ் பண்ணி நம்ம ஷார்ட்ஸ் போடுறோம் அப்படின்னா அதை ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏதாவது ஒரு காப்பிரைட் இல்லாட்டி தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயத்தினால டெலிட் பண்ணிடுறாங்க அப்படின்னா, அவங்க டெலிட் பண்ணிட்டாங்க அந்த வீடியோ அப்படின்னா அதை வச்சு யாரெல்லாம் அந்த யூஸ் the சவுண்டை யூஸ் பண்ணி ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்களோ அவங்களோட எல்லா ஷார்ட்ஸுமே டெலிட் ஆயிருங்க. எல்லா ஷார்ட்ஸ்னால் அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே டெலிட் ஆயிரும். அவங்க எவ்வளோ வியூஸ் வச்சுருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தாலும் அது போயிருந்தாலும் சரி, லைக்ஸ் போயிருந்தாலும் சரி, வாட்சர்ஸ் போயிருந்தாலும் சரி, எல்லாமே டெலிட் ஆயிரும். அது வேஸ்ட்டாக போயிருங்க.